வணக்கம். உங்களுடைய வீட்ல இருக்கிற பிள்ளைகள் படிக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, ஆனா படிப்புல ஆர்வமே இருக்க மாட்டேங்குதுங்க. இல்ல நீங்களே பள்ளிக்கூடம் போற பிள்ளைகளா இருந்தீங்க அப்படின்னா எனக்கு படிப்பே வரமாட்டேங்குது, எவ்வளவுதான் படிச்சாலும் என் மண்டையில ஏறவே மாட்டேங்குது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டியா சொல்றேங்க. முதல்ல ஒரு சின்ன கதையை பார்க்கலாங்க. அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர். அவர் சுத்தமா படிப்புலயே அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. டீச்சர்ஸ் எல்லாமே எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாங்க. அவங்களுடைய அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் படிக்கிறதுக்கு என்னதான் வழின்னு சொல்லி எல்லா வழியும் தேடி தேடி பார்த்துட்டாங்க. ஆனா அவன் நினைச்சுக்கிட்டான் என்னன்னா, நமக்கெல்லாம் படிப்பே சுத்தமா வராது, நாம ஒரு லூசர் அப்படின்னு சொல்லி அவனை அவனே நினைச்சுக்கிட்டான். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணா, அவன் தோட்டத்துல விளையாடிக்கிட்டு இருக்கிறப்போ பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தர் வந்து அந்த ஒரு சின்ன செடிக்கு அழகா களைகளை எடுத்து விட்டு பார்த்து பார்த்து அந்த செடியை பராமரிப்பு பண்ணி தண்ணி ஊத்துறத கவனிச்சான். அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட போயிட்டு இந்த அரவிந்த் கேக்குறாரு, ஆஹ் மாமா, இது சின்னோண்டு செடி தானே, இந்த செடிக்கு நீங்க ஏன் இவ்ளோ கேரிங் கொடுக்குறீங்க? இது என்ன ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சும்மா தண்ணி வித் ஊத்திட்டு போனீங்கன்னா போதுமே அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். யாரு? அரவிந்த் சொல்றாரு. அப்போ அந்த பக்கத்து வீட்டுக்காரர் என்ன சொல்றாருன்னா, அரவிந்த், இன்னைக்கு வேணா இது சின்ன செடியா இருக்கலாம், ஆனா இந்த சின்ன செடிய நாம அழகா பராமரிப்பு பண்ணி இருக்கிற களைகளை எல்லாம் எடுத்து விட்டு உரம் போட்டு தண்ணி ஊத்துனாதான் இது ஒரு நாள் பெரிய மரமா வந்து நமக்கு தேவையான பழங்களை நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இந்த அரவிந்தோடைய மனசுல ஒரு யோசனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஓ, அப்ப நம்மளோட வாழ்க்கையிலயும் இப்படித்தானோ, படிப்பு கூட இப்படிதானா, நாம சின்ன சின்னதா எப்படி இந்த மரங் மரங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து களை எடுத்து உரம் வைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலயும் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிக்கலாம். அரை மணி நேரம் படிச்சோம் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னா ஃபியூச்சர்ல நம்ம பெரிய ஆளா வரலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே தைரியம் சொல்லிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சார் அரவிந்த். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு தெரியாத விஷயங்களை அவருடைய டீச்சர் கிட்ட போய் தயங்காம அவருக்கு தெரியாதத டவுட்ஸ் எல்லாமே கேட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா நல்லா அவரு நிறைய விஷயங்களை தெரிய ஆரம்பிச்சு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டார். புதுசு புதுசு புதுசா நிறைய விஷயங்களை கேதர் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டார். சோ அதுக்கப்புறமா வந்த ஒரு எக்ஸாம்ல கொஞ்சம் கூடுதலா மார்க் எடுத்தார். சோ அந்த கொஞ்சம் கூடுதலா வந்துச்சு பாத்தீங்களா மார்க்கு, இந்த மார்க்கு அவரோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. சோ நம்மளாலையும் படிக்க முடியும், நாமளும் வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய அந்த இடத்துல அந்த அரவிந்துக்கு கொடுத்துருக்குங்க. சோ அதுக்கப்புறம் அவர் படிக்க ஆரம்பிச்சு பெரிய ஆளா வந்துட்டாரு. இதுதான் உண்மை. சோ நம்மளுடைய வாழ்க்கையிலயும் அப்படித்தாங்க. இங்க திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் நாம படிக்கணும் அப்படின்னா நாம தாங்க மனசு வைக்கணும். படிப்புங்கிறது ஒரு சுமை அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு நாம ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அதுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத முதல்ல நாம உணர ஆரம்பிக்கணும். இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகள் கிட்ட காமிங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு பெஸ்ட் பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.